குவளை நிறையவில்லை. கடும் கோடைக்காலம். அரசன் மாறுவேடத்தில் குதிரையில் அமர்ந்து வயல் வழியாக வந்து கொண்டிருந்தான். அவனுக்கு நீர் வேட்கை ஏற்பட்டது. குதிரையை விட்டு இறங்கி பக்கத்திலிருந்த கரும்பு தோட்டத்திற்குள் நுழைந்தான். ஒரு பெண் அங்கு வேலை செய்து கொண்டிருந்தாள். அம்மா, எனக்கு தாகமாக உள்ளது. குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்தால் உனக்கு புண்ணியமாக இருக்கும் என்றான் அரசன். அதற்கு அந்த பெண், நீங்கள் குடிப்பதற்கு நல்ல கருப்பஞ்சாறே தருகிறேன் என்று சொல்லி பக்கத்தில் இருந்த ஒரு கரும்பை வெட்டினாள். அதில் ஒரு துண்டைச் சாறு பிழியும் இயந்திரத்திற்குள் நுழைந்தாள். அந்த துண்டு கரும்பிலிருந்து ஒரு குவளை நிறைய சாறு கிடைத்தது. அவள் அதை அரசனிடம் தந்தாள். நிகழ்ந்த அனைத்தையும் வியப்புடன் பார்த்தபடி கருப்பஞ்சாற்றை குடித்து முடித்தான் அரசன். இன்னும் ஒரு குவளை கருப்பஞ்சாறு தாருங்கள் என்றான் அவன். இப்பொழுது அந்த பெண் இன்னொரு துண்டு கரும்பை இயந்திரத்துள் போட்டாள். சிறிதளவே சாறு வந்தது. மேலும் இரண்டு மூன்று கரும்பு துண்டுகளை போட்டாள். அப்பொழுதும் குவளை நிறைய சாறு கிடைக்கவில்லை. கடவுள் திடீரென்று என் மீது வெறுப்பு கொண்டிருக்க வேண்டும். அல்லது அரசன் அருளற்ற கொடுங்கோலனாக மாறியிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பூமித்தாய் திடீரென்று வறட்சி அடைந்து இருக்க மாட்டாள் என்று சொல்லி அலறினாள் அவள். அந்த பெண்ணின் பேச்சை கேட்ட அரசன் அவள் கால்களில் விழுந்து வணங்கினான். அம்மா, நான் தான் இந்நாட்டின் அரசன். நீங்கள் முதல் முறை கருப்பஞ்சாறு கொடுத்த போது அதற்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்த கூட எண்ணவில்லை. கரும்பு துண்டிலிருந்து ஒரு குவளைச்சாறு கிடைத்தது என்றால் இந்த நிலத்தில் எவ்வளவு வருவாய் கிடைக்கும் என்று கணக்கு போட்டேன். குறைவான வரி கொடுத்து என்னை ஏமாற்றியதாகப்பட்டது. அடுத்த நான்கு பங்கு வரி போட வேண்டும் என்று முடிவு செய்தேன். தீய எண்ணம் கொண்ட என்னால் தான் பூமித்தாய் வளத்தை இழுத்து கொண்டாள். என்னை மன்னியுங்கள் என்று சொல்லி அரசன் விடை பெற்றான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுனவங்களுக்கு நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.